கமலா வீட்டில் கிருஷ்ணசாமியும் கோபாலனும் சென்றவுடன் கமலாவிற்கு அர்ச்சனை நடந்தது. கணவனிடம் இப்போது சண்டை போட இப்போது மனமில்லை அவளுக்கு. கமலாவின் கணவன் நினைத்தது போல் இல்லாமல் அண்ணன் மகளை ஆசையாகவே மருமகளாக்க எண்ணினான். மீராவின் நேர்த்தி, பக்குவம், துடுக்கு எல்லாம் அவளுக்கு பிடித்திருந்தது. ஆனால் கணவன் வேறு மாதிரி பேசிவிட அவளுக்கு சங்கடமாகவே இருந்தது. அண்ணன், அப்பா அவளை என்ன நினைத்திருப்பார்கள்? இதில் உழன்று கொண்டிருக்க லட்சுமி அன்று மாலை வந்தவள் நடந்ததை அறிந்ததும், நல்லதாய் போயிற்று. எனக்கு இதில் அன்றே உடன்பாடு இல்லை. நம் சந்துருவிற்கு அவளுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. சரியான திமிர் பிடித்தவள். ஒன்றும் இல்லாமல் வந்தபோதே சாருவிடம் வம்பிழுத்தாள். நான் நன்றாக திருப்பி கொடுத்து விட்டேன். நம் குடும்பத்திற்கு அவள் சரிவரமாட்டாள். பார், உன் பேச்சை நம்பி நானும் சம்மதம் தெரிவித்தேன் என்றார் கமலாவின் கணவன் கமலாவை ஏளனமாக ஒரு பார்வை பார்த்து. சற்றென்று எழுந்தாள் கமலா. நல்ல வேளை கல்யாணம் வரை செல்லவில்லை என்று சமையல் அறைக்கு சென்றாள். இவளுக்கு எல்லாம் தாமதமாகத்தான் புரியும். உன்னை போல் சாமர்த்தியம் எல்லாம் அவளுக்கு ஏது என்று தங்கையை புகழத் தொடங்கினார். சந்துரு அன்னையிடம் சென்றான். நீங்கள் சொன்னதன் பொருள் அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் வேறு புரிந்து கொண்டார்கள் என்றான். ஏன், உனக்கு புரிந்து விட்டதா? நீங்கள் உங்கள் அண்ணனுக்கு சாதகமாக பேசினீர்கள். கல்யாணம் நடக்காமல் உங்கள் அண்ணன் மகள் தப்பித்து கொண்டாள் என்றுதானே நினைத்தீர்கள். இந்த வீட்டில் உன் ஒருவனுக்காவது நிஜம் புரிந்ததே. மகன் பார்வை கூர்மை அடைய, பின்ன என்னடா உன் அப்பாவும் அத்தையும் என்ன பேசுகிறார்கள்? இவர்களுக்கு என்ன கொம்பா முளைத்திருக்கிறது? என் திருமணம் ஆனதிலிருந்து இன்று வரை இப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உலகிலே அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்ற எண்ணம். இத்தனை வருடம் என்னை மட்டம் தட்டி பேசி சந்தோஷப்பட்டார்கள். பேரன் பேத்தி எடுக்கும் வயசு வந்துவிட்டது. இன்னும் அப்படித்தான். நல்ல வேளை என் அண்ணன் மகளுக்கு இதை கேட்க தேவை இருக்காது. நீ அப்பாவிற்கு எடுத்து சொல்வதுதானே? எடுத்து சொல்வதை கேட்கும் பொறுமை உன் அப்பாவிற்கு இல்லை. அவருக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற நினைப்பு. எப்படியோ போங்கள். ஆனால் அண்ணன் என்ன நினைத்தாரோ? நான் தான் முதலில் இந்த பேச்சை தொடங்கினேன். ஆனால் உன் அப்பா அவர்களை என்னவெல்லாம் சொல்லிவிட்டார். நாளை சென்று அவர்களிடம் பேச வேண்டும். என்னவோ செய்யுங்கள். இப்போதைக்கு என் தலை தப்பித்தது என்று மகன் அங்கிருந்து நகர்ந்தான். மறுநாள் சென்று தந்தையும் அண்ணனையும் கண்டு பேசினான். சந்துரு சொன்னது போல் அவர்கள் இருவரும் எதையும் மனதில் வைத்து கொள்ளவில்லை. அண்ணா, நான் மிகவும் விருப்பப்பட்டுதான் மீராவை மருமகளாக்க எண்ணினேன். அவர் ஏதோ கோபத்தில் பேசிவிட்டார். நீங்கள் எதையும் மனதில் வைத்து கொள்ளாதீர்கள். விடு, மாப்பிள்ளை பேசியதற்கு நீ என்ன செய்வாய்? போய் வேறு வேலையை பார் என்று கிருஷ்ணசாமி சென்று விட்டார்.
எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. உனக்கு ஏதும் சங்கடம் வந்துவிடுமோ என்றுதான் கவலையாக இருந்தது. மாப்பிள்ளை உன்னிடம் ஏதும் கோவித்து கொள்ளவில்லையே என்றார் கோபாலன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணா. அண்ணி எதுவும் தவறாக நினைத்திருப்பார்களோ என்று சொல்லும்போதே ராதா அங்கு வந்தாள். அதெல்லாம் இல்லை, நீங்களும் எதையும் மனதில் வைத்து கொள்ள வேண்டாம். சற்று நிறுத்தி கோபாலன் தொடர்ந்தார். கமலா, நேற்று நாங்கள் பேச வந்ததில் பாதிதான் பேசினோம். சற்றே தயங்கி மீரா வேற ஒருவரை விரும்புகிறாள் என்று முன்பே சொல்லி இருந்தாள். அன்று சென்னையில் இந்த பேச்சு வருவதற்கு வெகு நாட்களுக்கு முன்பாகவே. அவள் படிப்பு முடிந்தவுடன் பேசலாம் என்று இருந்தேன். கமலாவின் முகம் மாறியதை இருவரும் கவனித்து கொண்டுதான் இருந்தனர். நீ தவறாக எடுத்துக்கொள்ளாதே. அன்றே சொல்லியிருந்தால் உனக்கு இன்னும் சங்கடம் ஆகியிருக்கும் அல்லவே. நான் எதுவும் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. அன்று நான் பேசாமல் இருந்திருந்தால் எல்லாம் நன்றாக இருந்திருக்கும் என்று சோர்ந்தாள். அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீ தேவையில்லாமல் யோசிக்காதே. முடிந்ததை நினைப்பதில் என்ன பயன்? அதுவும் சரிதான் அண்ணா. ஆமாம், மீரா சொன்ன பையனை பற்றி விசாரித்தீர்களா? குடும்பம் எப்படி? அவள் உற்சாகத்துடன் பேசவும், எல்லாம் தெரிந்த இடம்தான். நம்ம ஆளையை பார்த்து கொண்டிருக்கிறாரே ஆனந்த். ஓ, நல்ல பையன் என்றுதான் கேள்விப்பட்டேன். சீக்கிரம் பேசி முடியுங்கள். நல்ல விஷயத்தை தள்ளி போடக்கூடாது. அவள் படிப்பு முடியட்டும். பொல்லாத படிப்பு, இப்போதானே சேர்ந்தாள். படிப்பு முடிய இன்னும் இரண்டு வருஷம் ஆகும். அதுவரை தள்ளி போடக்கூடாது. பேசி முடிவாவது செய்து வையுங்கள் என்றாள். உன்னிடமும் நாராயணனிடமும் பேசிவிட்டு செய்துவிடலாம். உன் கணவர் எப்படி எடுத்துக்கொள்வார் என்று தெரியவில்லை. அவர் என்ன சொன்னால் என்ன? அவரை நான் பார்த்து கொள்கிறேன். மீரா எங்கே? அவளிடம் நான் கேட்கிறேன். நாராயணனும் கமலா சொன்னதைத்தான் சொன்னார். ஜீவன் வரும்போது எல்லோரும் மீராவின் திருமணத்தை பற்றி தான் பேசினார்கள். நான் அப்போதே சொன்னேன், இவளுக்கு மேல் படிப்பு எல்லாம் வேண்டாம் என்று கேலி செய்தான். ஏய், ரொம்ப பேசினால் கொன்று விடுவேன். இதற்கெல்லாம் கமலா அத்தை தான் காரணம். அவர்கள் மட்டும் கல்யாண பேச்சை எடுக்காமல் இருந்திருந்தால் நான் யாருக்கும் சொல்லியிருக்க மாட்டேன். அப்போது கமலாவும் அங்கேதான் இருந்தாள். செய்வதையெல்லாம் செய்துவிட்டு என்மேல் பழி போடுகிறாயா என்று மீராவின் காதை திருகினான். எனக்கு எல்லாம் தெரியும், இங்கே எல்லோருக்கும் தெரியும். சரியாகச் சொன்னீர்கள் அத்தை என்றான் ஜீவன். பாருங்கள் அப்பா, என்னை கேலி செய்வதை. நான் செல்கிறேன் என்று எழுந்தாள் மீரா. போ போ, உன்னவருடன் பேசத்தானே என்றான் ஜீவன். செல்லும்போது அவன் தலையில் கொட்டிவிட்டு சென்றாள் மீரா. வெகு நாட்களுக்கு பிறகு இந்த வீட்டில் நடக்கும் விசேஷம். இப்போதைக்கு நிச்சயம், திருமணம் இன்னும் ஒரு வருடத்திற்கு பின் என்று பேசி வைத்திருந்தனர். மீரா கல்லூரி தொடங்கும் முன் நிச்சயம் செய்துவிடலாம் என்று நினைத்தார்கள்.
ஆனால் நாட்கள் மிகவும் குறைவு என்பதால் இப்போதைக்கு தேதி முடிவு செய்வதுதான் திட்டம். வீட்டில் அனைவரும் பரபரப்பாக இருந்தனர். நாளை மாப்பிள்ளை வீட்டார் வருகிறார்கள் என்றதும் நாராயணன் காலையிலே வந்துவிட்டார். கமலாவும் உடன் வந்தாள். இவர்கள் யாரும் எதுவும் செய்ய வேண்டியதில்லை என்றாலும் ஆளுக்கொரு வேலையை மேற்பார்வை செய்தார்கள். மாலை வேளையில் லட்சுமி வந்தபோது எல்லா வேலைகளும் முடிந்திருந்தது. அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். மறுநாள் செய்ய வேண்டிய சிற்றுண்டி மற்றும் இனிப்பு வகைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து எத்தனை பேர் வருகிறார்களாம்? அதிகம் இல்லை. நாளை மாப்பிள்ளையின் பெரியப்பா குடும்பமும் மாமா குடும்பமும் உடன் வருகிறார்கள் என்றார் கோபாலன். சாரு நிச்சயத்திற்கு மட்டும் இருநூறு பேருக்கு மேல் வந்திருந்தனர். நீங்கள் ஏன் சாதாரணமாக செய்கிறீர்கள் என்று ஏளன குரலில் கேட்டாள் லட்சுமி. நாளை நாள் குறிக்கத்தானே வருகிறார்கள், நிச்சயம் சிறப்பாக செய்யலாம். என்ன அண்ணா சொல்கிறீர்கள் என்றார் நாராயணன். ஆடம்பரம் எல்லாம் எதற்கு, வீண் செலவு. சாதாரணமாக இருந்தால் போதும் என்று நினைக்கிறேன். மாப்பிள்ளை வீட்டில் எப்படி என்று பார்த்துவிட்டு முடிவு செய்யலாம் என்றார் கோபாலன். நன்றாக நினைத்தாய். சாருவின் திருமணம் போல்தான் மீராவின் திருமணமும் செய்ய வேண்டும் என்றார் விஜயா. மறுநாள் அனைவரும் பேசினார்கள். முதலில் இன்னும் ஒரு மாதத்தில் நிச்சயமும் ஒரு வருடத்திற்கு பிறகு திருமணம் என்று பேசினார்கள். அப்போது ஆனந்தின் பெரியப்பா, நான் என் கருத்தை சொல்கிறேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எங்கள் குடும்பத்தில் நிச்சயம் திருமணம் எல்லாம் ஒரு வாரத்திற்குள் நடத்தி விடுவோம். இப்போது மண்டபம் கிடைக்க சமயம் வேண்டும் என்பதால் சில மாதங்கள் இடைவெளி இருக்கும், அவ்வளவுதான். இதை நான் சுந்தரத்திடம் சொன்னேன். பெண் இன்னும் படித்து கொண்டிருக்கிறாள் என்றான். அதனால் என்ன, எங்கள் வீட்டிற்கு வந்து படிக்கட்டும், அதை யாரும் தடை சொல்ல போவதில்லையே. எனக்கு தோன்றியதை சொன்னேன் என்றார். சட்டென்று கமலா, நானும் என் அண்ணனிடம் இதைத்தான் சொன்னேன். ஏதோ வெளியூரில் படிக்கிறாள் என்றால் யோசிக்கலாம், படிப்பை எப்படி தொடர்வது என்று. எல்லாம் ஒரே ஊர்தான், நீங்கள் சொல்வது ரொம்பவும் சரி என்றாள். நீங்கள் பெரியவர்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்றார் கிருஷ்ணசாமியை பார்த்து. நானும் அப்படித்தானே நினைக்கிறேன். நல்ல காரியத்தை எதற்கு தள்ளி போட வேண்டும் என்றார். பாருங்கள், நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி தான் நினைக்கிறோம். பிள்ளையை பெற்றவர்கள்தான் தள்ளி போடுகிறார்கள் என்றார் ஆனந்தின் உறவினர் ஒருவர். அது அவர்கள் இருவரும் என்ன நினைக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று சுந்தரம் மகனை பார்த்தார். இப்போது அவன் என்ன சொல்ல வேண்டும்? என்ன சொன்னாலும் நிச்சயம் கேலி செய்வார்கள். அவன் விழிப்பதை பார்த்த அவனிடம் என்ன கேட்பது? நீ சொல் சுந்தரம் என்றார் ஒருவர். நீங்கள் சொல்வது போல் செய்வதில் எனக்கும் சந்தோஷம்தான் என்று மனைவியை பார்த்தார் அவர்.
என் மருமகளை இன்றே அழைத்து செல்வதானாலும் எனக்கு சம்மதமே என்ற பத்மா, நீங்கள் சொல்லுங்கள் என்றார். மாப்பிள்ளை வீட்டார்கள் கேட்டுவிட்டார்கள், நீங்கள் சொல்லுங்கள் அண்ணி என்றாள் கமலா ராதாவிடம். நான் என்ன சொல்வது? மாமா எப்படி சொல்கிறாரோ அப்படியே செய்யலாம் என்றான். அங்கிருந்தவர்களில் பெரியவர் கிருஷ்ணசாமிதான். எல்லோரும் அவர் முகத்தை பார்த்து கொண்டிருக்க, அப்படியானால் சீக்கிரமே கல்யாண தேதியும் முடிவு செய்து விடலாம். என் பேத்தி கணவன் வீட்டிலிருந்து படிப்பை தொடரட்டும் என்றார் கிருஷ்ணசாமி. எல்லாம் அன்றே எல்லா தேதிகளும் முடிவு செய்தன. நலமாகவே சென்றது. ஆனால் முன்போல் ஆனந்தும் மீராவும் சந்திக்க வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. அவள் விடுமுறை நாட்களில் எல்லாம் ஆடைகள் தேர்வு, நகைகள் தேர்வு என்று அலைந்து சென்று விடுவார்கள். தொலைபேசியில் பேசுவதோடு சரி. எல்லோருக்கும் நாட்கள் வேகமாக நகர்ந்தது. திருமண வேலைகள் ஓரளவு முடிந்துவிட்ட நிலையில் கிருஷ்ணசாமி கோபாலனையும் ஜீவனையும் மீராவையும் அழைத்து பேசினார். உங்களுக்கு இதுவரை நான் எதுவும் செய்ததில்லை. இப்போது நான் செய்வது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுவரை ஆலையை தவிர எல்லாவற்றிலும் என் மற்ற பிள்ளைகளுக்கு சரியாக பிரித்து கொடுத்து விட்டேன். உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு இப்போது என் பெயரிலும் விஜயா பேரிலும் இருக்கிறது. அதை மாற்றி எழுதிவிடலாம் என்று பார்க்கிறேன். இப்போது எதற்கு அப்பா அதெல்லாம்? எப்போதோ செய்திருக்க வேண்டும். செய்திருந்தால் கமலா மாப்பிள்ளை அப்படி பேசியிருப்பாரா? அவர் கோபத்தில் ஏதோ பேசினார். அதை விடுங்கள் அப்பா. இல்லை, நான் முடிவு செய்துவிட்டேன். ஜீவா சிவில் சர்வீஸ் பக்கம் செல்லவிருப்பதால் ஆலை பொறுப்பை மீரா பேரிலும் மற்றதை ஜீவன் பேரிலும் மாற்றி எழுத முடிவெடுத்து விட்டேன். ஆலையை ஆனந்த் பார்த்து கொள்வான். மீரா திருமணம் முடியும் முன் இதை செய்ய வேண்டும் என்றார். இப்போது எதுவும் வேண்டாம் அப்பா என்றார் கோபாலன். நான் உன்னிடம் அனுமதி கேட்கவில்லை, தகவல் சொல்கிறேன், அவ்வளவுதான். கோபாலன் என்ன சொல்வது என்று தயங்கினார். நீங்கள் கொடுப்பதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் மற்றவர்களுக்கு சரியாக பிரித்து கொடுத்து விட்டீர்கள். ஆனால் ஆலையில் தம்பிக்கு இருப்பது கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. இன்று ஆலையை வளர்த்ததில் உங்களுக்கு அடுத்த பங்கு நாராயணனுக்கு இருக்கிறது. அவன் இதற்காக நிறைய உழைத்திருக்கிறான். கொஞ்சம் யோசியுங்கள் அப்பா. அவனுக்கு தரக்கூடாது என்று நான் என்றும் நினைக்கவில்லை. ஆனால் அவன் புது தொழில் தொடங்கியவுடன் இதை தூக்கி எறிந்து விட்டான். அவன் நன்றாக இருந்தால் போதுமா? இங்கே வேலை செய்யும் குடும்பங்கள் அதை பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை. இப்போதும் அவனிடம் பொறுப்பை தர நான் தயார். நான் இருக்கும் வரையேனும் அவனை ஒழுங்காக ஆலையை நடத்தச் சொல் என்றார்.
ஏதேதோ பேசுகிறீர்கள் அப்பா என்று பதறினார் கோபாலன். அவனை அழைத்து பேசுங்கள். அவனுக்கு ஆலையில் பங்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றார். சற்று யோசித்துவிட்டு அவனை வரச் சொல் என்றார் கிருஷ்ணசாமி. தந்தை அழைக்கிறார் என்றதும் உடனே வந்தார் நாராயணன். விவரத்தை சொன்னதும் உங்கள் விருப்பம் அப்பா என்றான். உனக்கு ஏதும் வருத்தம் இல்லையே? நீங்கள் அண்ணனுக்கு கொடுப்பதில் வருத்தம் இல்லை. உங்கள் விருப்பம் போல் நான் நடந்து கொள்ளவில்லை. அதற்காக என்னை மன்னியுங்கள். இரு தொழிலையும் என்னால் பார்க்க முடியவில்லை. ஜெய்யும் விஜயும் எப்படி என்று உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு விருப்பமான தொழிலை தொடங்கி அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தேன், அவ்வளவுதான் என்றான். அதையாவது உன் பிள்ளைகளை ஒழுங்காக செய்யச் சொல். விரைவில் நான் பத்திரங்களை பதிவு செய்யப் போகிறேன் என்றார் கிருஷ்ணசாமி. மகன்களிடம் பேசிவிட்டு அன்று இரவு மனைவியிடமும் பேசினார் கிருஷ்ணசாமி. முதலில் விஜயா எதுவும் சொல்லவில்லை. பின் கோபாலன் நாராயணனுக்கு ஆலையில் பங்கு இருக்கிறது என்று சொன்னதை கூறியதும் பெரியவன் சொல்வதும் சரிதான், நாராயணன் அளவுக்கு வேறு யாரும் செய்யவில்லை என்றார் விஜயா. அவனுக்கான பங்கை சரியாக செய்துவிட்டனே. அவன் உழைப்பிற்காகத்தான் அவனுக்கு சொத்தை பிரிக்கும்போது அதிகமாக செய்தேன். ஏதோ நான் அவனுக்கு அநியாயம் செய்தது போல் எல்லோரும் ஏன் நினைக்கிறீர்கள்? அப்படி அவனுக்கு நான் என்ன குறை வைத்து விட்டேன்? நீங்கள் அவனுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. அவன் நிலையை நீங்கள் கொஞ்சம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நினைக்கிறேன் என்றார் விஜயா. என்ன பெரிய நிலைமை! மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு இங்கே எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு போக எண்ணினான். சரி போ என்றேன், அவ்வளவுதான். நீங்கள் இன்னும் உங்கள் பிள்ளை உங்கள் சொற்படி ஆட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அவன் உங்கள் பிள்ளை மட்டும் இல்லை, அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது. அவன் குடும்பத்தின் தேவையை அவன்தானே செய்ய வேண்டும். தேவையா? இந்த வீட்டில் அவர்களுக்கு மட்டும் என்ன குறை வந்துவிட்டது? குறை என்றால் பணத்தை பற்றி இல்லை. லட்சுமிக்கு சில விருப்பங்கள், அதை நிறைவேற்ற வேண்டியது அவன் கடமை இல்லையா? அவள் இந்த குடும்பத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று விருப்பப்பட்டால் அவன் செய்துவிட்டான். ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? அவள் பிறந்த வீட்டின் தொழிலில் கணவன் ஈடுபட வேண்டும் என்று நினைத்தால் இதில் என்ன தவறு? மனைவியை முறைத்து பார்த்துவிட்டு, நீ நாணியாகிவிட்டாய். அவள் விருப்பத்திற்கு அவனை மாற்றிவிட்டாள். அது உனக்கு தெரியவில்லை. விஜயா சிரித்துவிட்டு, திருமண உறவில் ஒருவருக்கேற்ப இன்னொருவர் மாறத்தான் வேண்டும். இல்லையென்றால் குடும்பம் நிலைத்திருக்காது. இந்த வயதில் உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லிதான் தெரிய வேண்டுமா? ஏன் இவன் மாற வேண்டும், அவள் மாறி இருக்க வேண்டும் என்றார் அவர். அது உங்கள் விருப்பம். ஒருவேளை கமலா அவள் கணவனை நம் தொழிலில் ஈடுபடுத்தி இருந்தால் சந்தோஷமாக வரவேற்றிருப்பீர்கள் தானே? அதே உங்கள் மருமகள் செய்தால் வலிக்கிறது. மனைவியை முறைத்து பார்த்துவிட்டு, மாப்பிள்ளை அவர் தொழிலை விட்டு இங்கே வருவதென்றால் நான் சம்மதித்து இருக்க மாட்டேன். தலைமுறைகளாய் செய்யும் தொழிலின் அருமை தெரிந்தவன். சிரித்து கொண்டே விஜயா பேசினாள். சரி, உங்களுக்கு அருமை தெரியும். லட்சுமிக்கு அது தெரியவில்லை. என்ன செய்வது? அதற்கு நாராயணன் என்ன செய்ய முடியும்? பிள்ளைகளும் மனைவியின் பக்கம் நிற்கும் போது அவனால் என்ன செய்ய முடியும்? ஒருவேளை நீங்கள் சொல்வதை மட்டும் செய்திருந்தால் அவன் தினமும் மனைவியிடம் சண்டை பிடித்த வண்ணம் வாழ்க்கையை நடத்த வேண்டி இருந்திருக்கும். சற்றே நிறுத்தினார். பிள்ளைகள் திருமணத்திற்கு பின்பு அவர்கள் வாழ்க்கை துணையை முன்னே நிறுத்துவது இனி பெற்றோர் நமக்கு தேவையில்லை என்பதால் அல்ல, நம் பெற்றோர்கள் நம்மை புரிந்து கொள்வார்கள் என்றுதான். பிள்ளைகள் நிம்மதியாக இருப்பதுதானே நம் மகிழ்ச்சியும். இப்போது அவன் வேறு தொழிலில் தொடங்கி முன்னேறித்தானே இருக்கிறான். நீங்கள் கொடுத்ததை அழித்து விடவில்லையே. தலைமுறைகள் மாறும்போது வழக்கங்கள் நிறைய மாறுகிறது. அன்று கோபாலன் காதலை எதிர்த்தோம். இன்று மீரா சொன்னதை அப்படியே ஏற்றோம். அதுபோல் விஜய் ஜெய் விருப்பத்தை ஏற்க வேண்டாமா? எங்கோ பார்த்தபடி சில கணங்கள் மௌனமாக அமர்ந்திருந்தார் கிருஷ்ணசாமி. நாராயணனைப் போல் ஜெய்யும் விஜயும் பொறுப்பாக நடந்து கொள்ளவில்லையே. அதை சரி செய்து விடலாம். இன்னும் சிறு பிள்ளைகள் தானே. நாராயணனிடமும் சொல்லுங்கள். பிள்ளைகள் செய்வதை சுட்டி காட்டுங்கள். சுட்டி காட்டினால் மாறிவிடுவார்களா என்றார் கேள்வியாக மனைவியிடம். உங்கள் அலுவலக அறையில் ஒரு வாசகம் இருக்கிறதே, அது நினைவிருக்கிறதா? கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று. எனக்கு தூக்கம் வருகிறது என்று படுத்து விட்டார் விஜயா. முதுகை காட்டி படுத்திருந்த மனைவியை சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தார். மனைவியிடம் ஆலோசனை கேட்பதை பெரும்பாலும் கிருஷ்ணசாமி செய்வதில்லை. ஆனால் அப்படி கேட்ட நேரங்களில் அவரையே வியக்க வைத்து விடுவார் விஜயா. மனைவியின் பக்குவத்தை மெச்சிக்கொண்டே உறங்கச் சென்றார் கிருஷ்ணசாமி. அன்று இரவே ஒரு முடிவிற்கு வந்தார். மறுநாள் காலை இரு பிள்ளைகளின் குடும்பத்துடன் ஆனந்தின் குடும்பத்தையும் அழைத்து பேசினார் கிருஷ்ணசாமி. தன் பேரில் இருக்கும் இதர சொத்துக்கள் அனைத்தையும் ஜீவன் மீரா இருவரின் பேரில் சமமாக பிரித்து எழுவ எழுதுவதாகவும் தன் காலத்திற்கு பிறகு அவர்கள் விருப்பம் போல் விற்கவோ மாற்றவோ விருப்பம் தெரிவித்தார். யாருக்கேனும் மாற்று கருத்து இருக்கிறதா என்று கேட்டார். நீங்கள் உங்கள் சம்பாத்தியத்தை பிரித்து எழுதுவது உங்கள் விருப்பம், இதில் நாங்கள் எதற்கு என்றார் சுந்தரம். பொறுங்கள், இதில் உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஆலையின் பாதி நிர்வாகத்தை நான் நாராயணனும் கொடுக்கிறேன். நாராயணன் ஆச்சரியமாக பார்த்தான். அப்பா நானா என்று அதிர்ந்தான் மகன். இன்னும் நான் முடிக்கவில்லை. இன்னொரு பாதி ஆனந்திடமும் சுந்தரிடமும். இதில் ஒருவர் விலக நினைத்தால் மற்றொருவர் முழு பொறுப்பையும் ஏற்கலாம். என் காலம் இருக்கும் வரை விற்பது கூடாது. நிர்வாகத்தை உங்கள் இருவருக்கும் கொடுக்கிறேன். ஆனால் சொத்து மதிப்பாக விஜய், ஜெய், ஜீவா, மீரா நால்வருக்கும் சமமாய் சேரும். இவர்களில் யாரேனும் நிர்வாகம் செய்ய நினைத்தால் நான் இருக்கும் வரை நான் தீர்மானிப்பேன். பிறகு நாராயணனும் ஆனந்தும் கலந்து பேசி முடிவெடுக்கலாம். யாருக்கேனும் கருத்து இருந்தால் சொல்லலாம். நிச்சயம் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்ல முடியாது, பரிசீலிப்பேன் என்று முடித்தார் கிருஷ்ணசாமி. நாராயணன் முந்திக் கொண்டார். உங்கள் முடிவில் எனக்கு ஒன்று சொல்ல வேண்டும். நான் ஆலையை சில ஆண்டுகளாகவே கவனிக்கவில்லை. ஆனந்த் பொறுப்பாக பார்த்து வந்திருக்கிறார். அவரே முழு நிர்வாக பொறுப்பையும் பார்க்கட்டும். நான் பொறுப்பை தட்டி கழிக்கவில்லை. அவர் நம் வீட்டு மாப்பிள்ளை. இது நான் அவருக்கு காட்ட வேண்டிய மரியாதை என்றார். அவர் முடிக்கும் முன்னரே நிர்வாக பொறுப்பை மீரா பார்ப்பாள் என்றார் ஆனந்த். அங்கிருந்த எல்லோரும் அதிர்ந்தனர், மீரா உட்பட. அவளுக்கு என்ன தெரியும்? அவளுக்கு அனுபவம் இல்லை என்றார் கோபாலன். அவள் ஓரளவு கற்று இருக்கிறாள். அவள் அனுபவம் பெறும் வரை நான் உதவுகிறேன். நீங்கள் இருக்கிறீர்கள். அவள் கற்றுக்கொள்வாள். ஒருவேளை நாளை அவள் அண்ணன்கள் யாரேனும் நிர்வாகத்தில் இணைய ஆர்வம் காட்டினால் என்னிடம் வர தயக்கமாக இருக்கலாம். ஆனால் மீராவிடம் அவர்களுக்கு இலகுவாக இருக்கும் என்றான். ஆனந்த் பேசிய விதம் கிருஷ்ணசாமியின் ஆசையை தூண்டியது. அவர் விருப்பப்பட்டதும் அதுதான். அவர் வாரிசுகள் இந்த தொழிலை தொடர வேண்டும் என்று. அவர் யோசிக்கும் போதே ஆனந்த் சொன்னான், நான் தவறாக பேசியிருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள் என்றான். இறுதியில் ஆனந்த் சொன்னது போல்தான் நடந்தது. ஆனந்த் மீரா திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது. எல்லோரும் அவரவர் வேலைகளை தொடங்க வேண்டும் என்று திட்டம் வைத்திருந்தனர். மனைவி அதிக விடுமுறை எடுக்கக்கூடாது என்று எல்லா சடங்குகளையும் மூன்று நாளில் முடிக்க வேண்டும் என்று முன்பே சொல்லி வைத்தான். மூன்றாவது நாள் ஆனந்தின் பெற்றோர் தவிர மற்ற உறவினர்கள் எல்லாம் முன்பே புறப்பட்டு விட்டனர். இரவு அனைவரும் சற்றே ஓய்வாக அமர்ந்திருந்தனர். அப்பா சில சடங்குகளை இரண்டு நாள் கழித்து செய்திருக்கலாம் என்றாள் கமலா. என்ன செய்வது, ஆனந்துதான் மீரா படிப்பு கெடும், மூன்று நாளைக்குள் எல்லாம் செய்ய வேண்டும் என்றான். இலசுகள் இவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை, நமக்குத்தான் சோர்ந்து விட்டது என்றாள் பத்மா. பெண்கள் அணி ஆண்கள் அணி என்று சற்றே தள்ளி அமர்ந்திருந்ததால் ஆண்கள் அணியில் இது கேட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் சாரு அனைவரும் கேட்கும் வண்ணம், பாரேன் அக்கறையே, மனைவிக்காக என்னமாய் யோசிக்கிறார் அத்தை, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றாள் பத்மாவை பார்த்து. ஏய், இவர் உனக்கு பெரியம்மா, அத்தை இல்லை என்றாள் லட்சுமி. அடடா, உன் மாமியாரிடம் எச்சரிக்க மறந்து விட்டனே என்று சோகமாகச் சொன்னான் சந்துரு சாருவை பார்த்தபடி. அந்த சாமர்த்தியம் எல்லாம் எனக்கு இல்லை என்றாள் சாரு. அதைத்தான் மூன்று நாளாக பார்த்தோமே என்றான் விஜய். எல்லோரும் சிரிக்க, புது தம்பதிகள் இருக்க எங்களை பற்றி பேச வேண்டுமா என்றான் சாருவின் கணவன். அதெல்லாம் இல்லை, உங்கள் திருமணம் முடிந்தவுடன் சாருவை அழைத்து கொண்டு சென்று விட்டீர்கள். இப்போதுதானே எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எங்களுக்கு பொழுதுபோக்கே நீங்கள் நால்வரும் தான் என்றான் ஜெய்.
உணவை முடித்து கொண்டு மீராவை வழியனுப்பி வைத்தனர். செல்லும் வழியில் அத்தை, இவர் என்னை நன்றாக மாட்டி வைத்து விட்டார் என்றான். அது இன்று தான் தெரிகிறதா என்று கண் சிமிட்டினான். என்னால் எப்படி உங்களைப் போல் சிறப்பாக நிர்வாகம் செய்ய முடியும்? என் மீராவால் எல்லாம் முடியும். எதை கேட்டாலும் இப்படித்தான் சொல்கிறார் அத்தை என்று காரில் இருந்த பத்மாவிடம் முறையிட்டாள். மீரா, நான் இன்று சொல்வதுதான், இவனிடமிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது. இனி நீதான் இவனை சமாளிக்க வேண்டும். நான் சொல்வது சரிதானே என்று கணவனை பார்த்து சிரித்தாள் பத்மா. ஆல் the பெஸ்டுமா என்று இருவரும் சிரித்தனர். கணவனை பார்த்து மீரா விழிக்க அவன் சிரித்து கொண்டே அவள் சிரத்தை பற்றி ஆற்றினான். நீங்கள் ஏன் பொறுப்பை என்னிடம் கொடுக்கச் சொன்னீர்கள் என்றாள் மீரா. உன்மேல் உள்ள நம்பிக்கையில்தான். எனக்கு நம்பிக்கை இல்லை. யாரிடம்? என்னிடமா உன்னிடமா? நீங்கள் சொல்வதில் ஏனோ என்றான். ஒரு அறிக்கை தயார் செய்ததை தவிர எனக்கு என்ன தெரியும்? அவன் ஒன்றும் பேசவில்லை. அவள் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். பத்மா, மீரா நாளை எப்போது கல்லூரி செல்ல வேண்டும் என்று பேச்சை மாற்றினாள். சிறிது நேரத்தில் வீடும் வந்தது. அவர்கள் அறைக்கு சென்றதும் நீங்கள் இன்னும் பதில் சொல்லவில்லை என்றாள் மீரா. என்ன சொல்வது? எனக்கு பயமாக இருக்கிறது. என்னால் தொழிலில் ஏதேனும் சரிவு வந்தால் அதற்கு நான் விடமாட்டேன் என்றான். நீங்களே நிர்வாகம் செய்யுங்கள், நான் உங்களுடன் உதவி செய்கிறேன். வேண்டாம் என்று தலையாட்டினான். உன் தாத்தாவிற்கு இதில்தான் மகிழ்ச்சி. தாத்தாவிற்காகவா? கொஞ்சம் எனக்காகவும். மீரா புரியாமல் பார்க்க, நான் என்னதான் செய்தாலும் திரு கிருஷ்ணசாமி வளர்த்த நிறுவனத்தை ஆனந்த் பார்த்து கொள்கிறான் என்றுதான் சொல்வார்கள். இதில் என்ன பெருமை எனக்கு இருக்கிறது? அதே நீ சிறப்பாக செய்தால் இந்த குடும்பத்தில் பெண்கள் கூட திறமைசாலிகள் என்று பாராட்டுவார்கள் என்று மனைவியை அணைக்க அருகில் சென்றான். அவனை தள்ளிவிட்டு, அப்படியென்றால் மனைவி வீட்டில் தரும் பொறுப்பை ஏற்பது உங்களுக்கு கௌரவ குறைச்சல் அப்படித்தானே என்று விலகிச் சென்றான். என் கணவருக்கு மிகவும் பெருந்தன்மையான குணம் என்று நினைத்திருந்தேன் என்றாள் சலிப்பாக. என் தன்மானத்தை விட்டு கொடுக்கும் பெருந்தன்மை எல்லாம் எனக்கு இல்லை அம்மா என்று பின்னோடு அணைத்தான். இனி நான் ஒன்றும் பேச முடியாது. உங்கள் தன்மானத்தை காக்கும் பொறுப்பு எனக்கும் இருக்கிறது என்றாள் அவள். அப்போது அவர்கள் நின்ற இடம் அவர்கள் அறையின் ஜன்னல் பக்கமாக பே விண்டோ. அதில் அமர்வதற்கு ஒரு மேடையும் மெத்தை குஷனுடன் சோபாவு போல் இருந்தது. அதில் அவன் மீது சாய்ந்து வானத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். நாளை கல்லூரிக்கு செல்ல வேண்டும், தூக்கம் வரவில்லையா என்றான். இல்லை என்றவள் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அன்று நான் வானத்தை பார்த்து அமர்ந்திருப்பதாக சொன்னீர்களே, எப்படி சொன்னீர்கள் என்றாள். அது ரகசியம், சொல்ல மாட்டேன் என்றான். நமக்குள் ரகசியம் இருக்கக்கூடாது என்று நீங்கள் தானே சொன்னீர்கள், சொல்லுங்கள். அவளை பார்த்து சிரித்தபடி, நானும் இதே இடத்தில் அப்படித்தானே அமர்ந்திருந்தேன். நான் ஊருக்கு சென்றது எப்படி தெரியும்? உங்களிடம் நான் சொல்லவே இல்லையே.
அன்று நான் பேசிய விஷயத்தை பற்றி பேச ஊருக்கு செல்வாய் என்று யூகித்தேன். விடுதியில் இருந்தால் யாரேனும் பேசும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அன்று அமைதியாக இருந்தது. உங்கள் துப்பறிவு திறன் அபாரம். இது துப்பறியும் திறன் அல்ல, காதலியை அறியும் திறன் என்று அவள் மூக்கை பிடித்து ஆட்டினான். அவன் கையை தட்டிவிட்டு, என்னை போல் அன்று நீங்களும் அழுதீர்களா? அவளை முறைத்து பார்த்துவிட்டு, இல்லை, ஆனந்த கூத்தாடினேன். நான் அழுததற்காகவா என்று பார்வையை கூர்மையாக்கினான். என் வெறுப்பையும் கோபத்தையும் தாங்க முடியாத என் தேவதை என்னை எவ்வளவு காதலிக்கிறாள் என்று புரிந்ததால் என்றான். இவர்களின் காதல் என்றும் தொடரும்.